Nandhinisdayout. ESTRELA Do Mar அப்படிங்கிற ரிசார்ட் கோவால இருக்குது. நார்த் கோவால இருக்கிற இந்த ரிசார்ட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் காம்ப்ளிமெண்ட்ரியாக இருக்குது. இந்த காம்ப்ளிமெண்ட்ரி ஐட்டம்ஸ் எல்லாம் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். நிறைய வகையான டிஷ்ஷஸ் இருந்தது. எதை சொல்கிறது எதை விடுறதுன்னே தெரியல. Continental, South Indian, North Indian dishes அப்படின்னு நிறைய இருந்தது. பேஸ்ட்ரி ஐட்டம்ஸும் நிறையவே இருந்தது. எக்லெஸ்ஸாக இருக்கட்டும், ஜெயின் ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயின் டிஷ்ஷஸும் இங்கே வச்சுருந்தது. கொஞ்சம் நான் இது வரைக்கும் எந்த ரெசார்ட்லேயும் பார்க்காததாக இருந்தது. இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. நான் ஃபஸ்ட் டைம் கோவாவில் இந்த ரிசார்ட்டில் ஸ்டே பண்ணியிருக்கேன். இங்கே என்னெல்லாம் நான் பார்த்தனோ அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். டேஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. லைவ் கவுண்டரில் பட்டூரா ஃபஸ்ட் டே இருந்தது. அப்புறம் ஈவினிங்கில் நாங்கள் அலாகாட் மெனுவில் பக்கோடா, ஆனியன் பக்கோடா ரொம்ப நல்லா இருந்தது. ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண French fries, potato French fries ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் எவ்ரிடே ஃப்ரூட்ஸும் சேஞ்ச் பண்ணுறாங்க. மெனுவும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. வடை கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. இட்லியும் கூட ரவா இட்லி மாதிரி ஒரு ஃபீல், அது கொஞ்சம் எனக்கு பிடிக்கல. Aloo paratha the next day plus வந்து இந்த மாதிரி ஹேஷ் ப்ரௌன்ஸும் இருந்தது. பாஸ்தா டிஃப்ரெண்ட் டைப்பில் எவ்ரிடே மாற்றிட்டு இருந்தாங்க. அண்ட் வெஜ் மேகி கூட இன்னைக்கு மெனுவில் மாற்றிருந்தாங்க. உருளைக்கிழங்கு போண்டா, அதுக்கப்புறம் இன்றைக்கும் மெனுவில் டிஃப்ரென்ஸ் இருந்தது. நாங்கள் டோட்டலாக மூணு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு நாங்கள் இங்கே சாப்பிட்டோம். ஸோ பேஸ்ட்ரியிலேருந்து நிறைய சேஞ்சஸ் இருந்தது. லைவ் கவுண்டரில் இன்றைக்கி மசால் தோசை ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த சர்வீஸ் அண்டு எல்லாமே குட்டாக ஃபீல் ஆனது எனக்கு. ஸோ இங்கே க்ரௌடு அப்படிங்கிறது இந்த நியூ இயர் டைமில் க்ரௌடு இருக்கிறதுனால கொஞ்சம் கசகசன்னு இருந்த மாதிரி இருந்ததே தவிர மற்றபடி ஃபுட்டில் டேஸ்ட் எல்லாம் பெட்டராக இருந்தது. சவுத் இண்டியன் டிஷ்ஷஸோட டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் அவங்க இம்ப்ரூவ் பண்ணணும், நம்ம டேஸ்ட்டுக்கு வரல அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன்.